நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மல்ஹமா சம்பந்தப்பட்டது வரும்போது இன்ஷா அல்லாஹ் அதுல நிறைய எல்லாமே கொண்டு வருவோம். ஏன்னா சில இடங்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவா சொல்லுவாங்க, ஈராக்ல போர் ஸ்டார்ட் ஆச்சுன்னா சிரியாவாசிகள் பதுங்கும் இடங்களை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள்ங்கிறாங்க. அப்ப என்ன அர்த்தம்? அடுத்த போர் இங்க வரப்போகுது, அதுக்குள்ளே நீங்க இப்பயே குழி தோண்டி வச்சுக்கங்க. ஏன் குழி தோண்டினாங்க? அது பங்கர்ஸும்பாங்க. இந்த குழி தோன்றது அது பங்கர்ஸ் தான் காப்பாத்திச்சு கடைசியா. அது வான்வெளி தாக்குதல் நடத்தும் போது கட்டடங்கள்லாம் உளுந்துரும், பங்கர் தான் காப்பாத்தும். அந்த எந்த இடத்துல குழி, இப்ப ரசூல் என்ன சொல்றாங்க, மிஸ்ர்ல அடிக்கும் போது இவன் குழி தோண்டிக்கிட்டோம், இங்க அடிக்கும் போது இவன் குழி தோண்டிக்கிட்டோம்னாங்க. அப்ப இது ஸ்ட்ராட்டஜி. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து வேர்ல்டு பாலிடிக்ஸை வந்து கத்து கொடுத்துட்டு இப்படி உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி செட் பண்ணிக்கங்க, அது உங்களை காப்பாத்தும்னாங்க. அப்ப அந்த அடிப்படையில யா இதுங்கிற முன்னறிவிப்புங்கிற சாதாரண மேட்டர் இல்லை. அதே மாதிரி யாஜு இப்ப இம்ரான் ஹுசேன் என்ன சொல்றாருன்னா, யாஜூஜ் மாஜூஜ் உயரங்களை அடைந்து விட்டால், ஹதஃப்களை தொட்டு விட்டால் அவர்களை ஜெயிக்க முடியாது. அவன் கீழே இருக்கும்போது ஏதாவது பண்ணா ஆச்சு, அவன் மேல போயிட்டான், அவன் போய் ஒரு பவர்ல உக்காந்துட்டான், அவனை ஒன்றும் பண்ண முடியாது. இன்னைக்கு அவங்க கையில முழு உலகம் போயிருச்சு. அப்ப வந்து அவர்கள் இடத்துல இது போகும்போது இனி வந்து அவர்களை வந்து ஜெயிக்க முடியாது. அதனால இந்த நேரம் வந்து சரியான நேரம் கிடையாது. கிலாஃபத்துக்காக ஒரு அமைப்பு ஏற்படுத்துவதும் அதை வந்து மக்கள் மத்தியில் அதை வச்சு ஒரு செயலில் இறங்குவதும் அது வந்து சரியானது கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அப்ப ஆட்டோமேட்டிக்கா அடுத்தது சில போர்கள் நடக்க வேண்டியது இருக்கு. அவர் சொல்றார், ஹதீஸ்களை வச்சு பார்க்கும்போது ஒன்னாம் உலக போர் ரெண்டாம் உலக போர் மாதிரி மூணாம் உலக போர் ஒன்று நடக்க வேண்டியது இருக்கு. ஒன்னாம் உலக போர் யாருக்கு மத்தியில் நடந்தது? வெள்ளக்காரங்களே அடிச்சுக்கிட்டாங்க. பிரிட்டனும் இவங்க எல்லாமே அடிச்சுக்கிட்டாங்க. யார்? இந்த ஆஸ்திரியா, பிரிட்டனு, ஆஸ்திரியா இவங்க எல்லாமே அடிச்சுக்கிட்டாங்க. ஒருத்தர் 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 யாஜூஜும் மாஜூஜும் தான் சண்டை போட்டாங்க ஒன்னாம் உலக போர்ல. ரெண்டாம் உலக போர்ல யாரும் சண்டை போட்டாங்க? யாஜூஜும் மாஜூஜும் தான் சண்டை போட்டாங்க. அதுதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அன்று அவர்கள் கடல் அலை போல் மோதுவார்கள்ங்கிறான். கடல் அலை போய் அடுத்தவனோட மோதாது, தன்னுடைய அலையோடவே மோதும். ஒரு அலை இப்படி கடற்கரைக்கு வரும், திரும்பி இப்படி போகும்போது அடுத்த ஒரு அலை வரும், இந்த அலையும் அந்த அலையும் மோதிக்கும். அப்ப கடல் அலை போல் அவர்கள் மோதுவார்கள் சொல்லி தான் அல்லாஹ் குர்ஆன்ல அந்த வார்த்தையை சொல்றான். அப்ப யாஜூஜ் மாஜூஜுடைய அடுத்த மோதல் ஒண்ணு இருக்கு. இப்போ வந்து பிரிட்டனும் இது இப்ப என்ன அமெரிக்காவும் ரஷ்யாவும் ஒன்று மோத வேண்டியது இருக்கு. அதற்கப்புறம் தான் இஸ்லாமிய எழுச்சிக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஹதீஸ்களை பார்க்கும்போது அதுதான் வந்து ஒரு சூழ்நிலையா தெரியுது. அது வரைக்கும் கிலாஃபத் கொண்டு வந்தீங்கனாலும் அது கலைக்கப்பட்டுரும். அதான் சொன்னா நீ மணல்ல கட்டின வீடுக்கு சம ஊதி தள்ளிட்டு போயிருவானுங்க அப்படின்ட்டு. அப்ப இது எல்லாமே எதுல இருந்து நம்ம பார்க்கறோம் அப்படின்னா முன்னறிவிப்புகள் இருந்து பார்க்கறோம். அப்ப இந்த முன்னறிவிப்புகளை பத்தி நம்ம ரொம்ப ரொம்ப அசால்ட்டா, யாரு இந்த கிலாஃபத்து பேசுற சகோதரர்கள் ரொம்ப அசால்ட்டா பாக்குறாங்க. என்ன முன்னறிவிப்பு, இதெல்லாம் ஒரு டாபிக்கா, எல்லாம் அம்புலி மாமா கதை. இவங்க எப்படி வஹாபி சகோதரர்கள் நம்மளை ஓட்டுறாங்களோ, ஏ வண்டப்பா கதை விட போறோம்ப்பா அப்படின்றாங்களோ, அதே தான் இவங்களும். அதெல்லாம் ஆவற வேலையெல்லாம் பேசுறதை விட்டுட்டு என்ன பேசிட்டு இருக்கிறோம் உட்காந்து, யாஜூஜ் மாஜூஜ் இங்க இருக்காங்க அங்க இருக்காங்க. ஏன்னா இப்ப இந்த இடத்துல ரசூல்லா பாரு நமக்கு என்ன சொல்லிட்டு போனாங்கன்ட்டு இருக்கிறதுலேயே ஹதீஸ்ல நம்பர் ஒன் டாப் ஹதீஸ் எது? ஹதீஸ் ஜிப்ரீல். குரானுக்கு எப்படி அல்லம் சூராவோ ஹதீஸுக்கு எது அல்லம் சூரா, ஹதீஸ் ஜிப்ரீல், உம்முல் ஹதீஸும்பாங்க. அந்த அந்த ஹதீஸ் எல்லா கிதாபுலையும் இருக்கும். அந்த ஹதீஸ், அந்த ஹதீஸ் இல்லாத கிதாபே கிடையாது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த ஹதீஸ், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மனித உருவத்துல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபைக்கு வந்து கத்து கொடுத்துட்டு போவாங்க. ரொம்ப முக்கியமான ஹதீஸ் அது. முஸ்லீம்ல ஃபர்ஸ்ட் ஹதீஸ் அதுதான் போட்டிருப்பாங்க முஸ்லீம் இமாம்.